வணக்கம், இது என் வழி இயற்கை வழி. இந்த எபிசோடில் எதை பற்றி கேள்வி அப்படின்னா, டீனேஜில் வர இஷ்யூஸ் அண்ட் அதுக்கு சொல்யூஷன்ஸ். இப்போ டீனேஜில் வந்து இஷ்யூஸ் அப்படின்னு பார்த்தா பொதுவாக ஆக்னே, பிம்பிள்ஸ், அதே மாதிரி வந்து டேண்ட்ரஃப், ஹேர் ஃபால் எல்லாமே வந்து டீனேஜில் இஷ்யூஸ் தான். ஆனால் அதே டீனேஜ்லேயே அவங்க மெயின்டைன் பண்ணால் அவங்களுக்கு வந்து நல்ல எஃபெக்ட் கிடைக்கிறதும் அந்த டீனேஜ் தான். Because of the estrogen. Estrogen வந்து ஸ்கின்னை எவ்வளவு பர்ஃபெக்டாக வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது பெரிய விஷயம். அதனால் அந்த டைமில் வந்து maintenance of the skin and maintenance of the hair அப்படிங்கிறது நல்லா பார்த்துட்டாங்கன்னா there will not be any issue. அந்த இஷ்யூக்கு சொல்யூஷன்ஸ்னு தேடி ஓட வேண்டியதே இல்லை. இந்த ஏஜில் செய்ய வேண்டியதெல்லாம் என்னன்னாக்கா, அவங்க ஹோல் பாடியை அவங்க வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும். அதாவது ஃபேஸு, நெக்கு அந்த மாதிரி தனித்தனியாலாம் பார்க்காம ஹோல் பாடி, அந்த whole system should be beautiful அப்படின்னு நினச்சிட்டு ஒரு weekly twice or weekly once டெஃபினட்டாக வந்து ஒரு ஆயில் பாத் அப்படின்னு எடுக்கலாம். Traditional way of taking oil bath. அந்த மாதிரி ஒரு ஆயில் பாத் எடுக்கும் பொழுதே அவங்களுக்கு வந்து எந்த மாதிரி ஒரு இஷ்யூஸும் இருக்காது. அதனால் வந்து தலைமுடியெல்லாம் நல்லா வளர ஆரம்பிக்கும். அதே சமயத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு பிம்பிள்ஸு அந்த மாதிரி மு முதுகில் வந்து நிறைய பேருக்கு ஆக்னே வரும். பாய்ஸ்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேக்கில் வந்து acne, white heads, black heads இதெல்லாம் வந்து ஃபேஸில் வர எல்லாமே வந்து முதுகிலெல்லாம் வந்து அது கட்டி மாதிரிலாம் ஆக ஆரம்பிக்கிறது இந்த டீனேஜில் இருக்கும். நிறைய பாய்ஸ்க்கு அது இருக்கும். அதே மாதிரி வந்து ஷோல்டரில் லைன்ஸ் வருது. இதெல்லாம் because of the change of அந்த அடாலசன்ட் பீரியடுக்கு மாறும் பொழுது எல்லாமே மாறும். அந்த சமயத்தில் வந்து இவங்க என்னன்னா ஒவ்வொன்றா நினச்சி பார்க்காம ஹோல் பாடியாக மெயின்டைன் பண்ணிக்கணும். ஸோ வீக்லி ஒன்ஸ் வந்து நிறைய நல்லெண்ணெயை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணும்போது ஒவ்வொரு வாரம் ஒவ்வொன்றும் மாற்றி மாற்றி அவங்க இயற்கையாக நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற ஹேர்பை வச்சுட்டு தயாரிச்சுக்கலாம். ஒரு வாரம் வெந்தயம், ஜஸ்ட்டு நம்ம வீட்டில் இருக்கிற மிளகு, இது ரெண்டையும் ஒன்று ரெண்டாக உடச்சி போட்டு அவங்களுக்கு தேவையான நல்லெண்ணெயை வச்சு அதோடு வந்து மிக்ஸ் பண்ணி காய்ச்சி அதை யூஸ் பண்ணிக்கலாம் தலைக்கு. அதே நல்லெண்ணெயே அவங்க ஹோல் பாடிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உச்சி முதல் பாதம் வரை ஒரு மாதிரி ஒரு வாரம் இந்த எண்ணெயை வச்சு அவங்க ஹோல் பாடியை வந்து தேய்ச்சி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி குளிக்கலாம். அந்த மாதிரி குளிக்கும்போது அவங்க வந்து ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதிரி ஒரு பேக்கை ரெடி பண்ணலாம். That you can call it as also as a wrap. இந்த ரேப்பில் என்னென்னா ஒரு நம்ம ஸ்பெஷலாக பார்க்க வேண்டியது என்னென்னா, அந்த சமயத்தில் முழங்கையோ முழங்காலோ பாதமோ தனித்தனியாக கருப்பாக தெரியக்கூடாது அப்படிங்கிறதுல எல்லா டீனேஜர்ஸுக்கும் அது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டாக அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் கன்சிடர் பண்ணி அவங்க என்ன செய்யலாம் அப்படின்னாக்கா, பார்லி ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்துக்கலாம். பார்லியோட கொஞ்சம் வந்து பார்லி வந்து it takes away the oil content அப்படிங்கிறதுனால அப்சார்ப் பண்ணும். அதனால it definitely it will not go dry, but it absorbs oil. So அதனால் வந்து அதோட கூட கொஞ்சம் வெள்ளை எள்ளு, பார்லியோட வெள்ளை எள்ளு, கொஞ்சம் வெள்ளரி விதை டு கிவ் அ ஷைன், அதுவும் சேர்த்து இது மூணும் எவ்வளவு எடுத்துக்கிறோமோ அதே அளவு சோம்பு. சோம்பு எதுக்காக அப்படின்னாக்கா, it's a it's a spice, it is only used for eating purpose அப்படிங்கிறது இல்லை. அப்போது அது எப்படி நம்ம எடுத்துக்கிறோமோ, சாப்பிட்றதுக்கு சோம்பை நம்ம எடுத்துக்கிற மாதிரி உடலுக்கு வந்து இந்த செட்டிநாட் ஸ்பைசஸில் வந்து it's very famous. அவங்க யூசேஜில் வந்து அது நிறைய இருக்கும், அவங்களோட ஃபுட் ஐட்டம்ஸில் அது நிறைய இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற ஒரு சோம்பு வந்து கூட கலந்து ஒரு பவுடர் ஆட்டம் தயாரித்து அதை நைஸாக சலித்து ஆயில் போட்டுண்டு அதுக்கு மேலே இதை வந்து கொஞ்சம் நிறைய பாலை விட்டு கலந்து ஹோல் பாடியாக போட்டுண்டு அவங்க வந்து they have to keep for ten minutes inside the bathroom. காலை நீட்டுண்டு ஸ்ட்ரெச் பண்ணி கண்ணை மூடிட்டு இருக்கும் பொழுது they get very good calm, காமாக போகும். அவங்களுக்கு வந்து எந்த மாதிரி அஜிடேஷன் அஜிடேஷன் அப்படின்னு வரும்போது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தலை முடி ரொம்ப கொட்டுறது, எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருக்குது, ஆர் எனக்கு ரொம்ப ஹீட் டெவலப் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறது எல்லாமே அவங்க பேஸ்ட் ஆன் the hair தான் சொல்லுவாங்க. ஹேர் வந்து கொட்டுறது, முடி கொட்டுறது, முடி முன்னாடி கொட்டுறது, அதே மாதிரி வந்து நுனியில் பிளவு இருக்குது, இதெல்லாம் இருக்கிறது அப்படின்ற அந்த ஒன்று தான் அவங்க டீனேஜில் வந்து ப்ராப்ளம்ஸாக ஃபேஸ் பண்ணுறது. அதே மாதிரி டேண்ட்ரஃப்பு, பிம்பிள்ஸ் இதெல்லாம். பட் அந்த ஏஜில் வந்து அவங்களுக்கே தெரியாத அவங்க என்னன்னாக்கா agitation of the whole system, whole ஸ்கின்னும் இருக்கும். அந்த ஸ்கின்னோட அஜிடேஷன், ஹோல் ஸ்கின், இப்போ ஃபேஸை மட்டும் எல்லாம் பார்த்துக்காம ஹோல் பாடியை பார்க்கும்பொழுது ஹோல் ஸ்கின், ஹோல் பாடியில் இருக்கிற ஸ்கின்னும் காமானாதான் அந்த அஜிடேஷன் வந்து செட் ஆகும். அப்போ தான் நீங்கள் வந்து ஒரு ஈவன் டோன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து காய்ச்சின எண்ணெயை ஹோல் பாடி தடவிட்டு அதுக்கு மேலே இந்த பவுடராக செஞ்சு வச்சுருக்கிற செட்டிநாட் ஸ்பைஸான சோம்பு, அதுக்கப்புறமா வெள்ளரி விதை, பார்லி, இது எல்லாமா கலந்து எள்ளு, வெள்ளை எள்ளு எல்லாமா சேர்ந்து தயாரிக்கிற பவுடரையும் பாலையும் மிக்ஸ் பண்ணி மேலே அப்ளை பண்ணி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பாத்ரூமில் இருந்துட்டு நீங்கள் you take the whole bath, அதாவது உச்சி முதல் பாதம் வரை எடுத்துக்கிற ஒரு ஒரு பாத்தாக இருக்கும் அது. அந்த மாதிரி வாஷ் பண்ணும்பொழுது எவ்ரி வீக் செய்யும்பொழுது எந்த மாதிரி பிரச்சனையும் டீனேஜில் வர பிரச்சனை எதுவுமே நீங்கள் இல்லாமல் இருக்கலாம். தனித்தனியாக வேணுமானா நீங்கள் கண்டிஷனர்ஸ் தயாரித்து வச்சுக்கலாம். கண்டிஷனர்ஸ் எப்படின்னா தலைக்கு மட்டும் இல்லாமல் அதையே நீங்கள் ஹோல் பாடிக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி லவங்கம், ஜாதிக்காய், ஜாதிக்காயும் வந்து ஸ்ட்ரெஸ்ஸை எடுக்கும். லவங்கம் வந்து ஒரு அந்த ஆயில் வந்து நல்ல ஆயிலியாக இல்லாமல் அந்த அதோட ஃப்ராக்ரன்ஸ் வந்து it gives it takes away the dead cells. So அதையும் கொஞ்சம் எடுத்துட்டு மிளகும் எடுத்துக்கிறது, வேப்பிலையும் துளசி இலையும் இலையாக எடுத்துக்கிறது. இது எல்லாத்தையும் ஒன்று ரெண்டாக வடித்து நல்லா ஒரு ஹாட் வாட்டரில் போட்டு கொதிக்க வச்சு அந்த வாட்டரை வந்து கலந்து இந்த ரேப்பில் தேய்ச்சிக்கலாம். இல்லை நீங்கள் வாஷ் பண்ணிக்கிற ஹேர் வாஷ் பண்ணிக்கிற ஷாம்பூவில் மிக்ஸ் பண்ணலாம், ஆர் சீயக்காய் பொடியோடு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கலந்து செய்கிற கண்டிஷனர்ஸை நீங்கள் உபயோகித்து ஹேரை வாஷ் பண்ணிக்கிறது, ஹோல் பாடியை வாஷ் பண்ணுறதுன்னு வரும்பொழுது conditioning of the whole skin or of the whole body right from top to toe நடக்க அந்த மாதிரி செஞ்சுக்கிறதுனால என்ன ப்ராப்ளம்ஸ் அப்படின்னு ஃபேஸ் பண்ண வேண்டிய ப்ராப்ளம்ஸ் எதுவுமே டீனேஜில் வராமல் நீங்கள் பார்த்துக்கிறதுக்கு தான் சொல்யூஷன்ஸை முதல்ல கொடுத்துட்டு ப்ராப்ளம்ஸை இல்லாமல் இருங்கன்னு சொல்கிறது. என்ன நேயர்களே, ப்ராப்ளம்ஸை சொல்லிட்டு சொல்யூஷன்ஸ் சொல்கிறது அப்படிங்கிறத விட ஜஸ்ட் மெயின்டைன், ஜஸ்ட் சொல்யூஷன்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணும் பொழுது you will not be able to face any issue during the teenage, which is the real happy age of one person, whether it is a girl or a boy. அந்த ஏஜில் வந்து ப்ராப்ளம்ஸே இல்லாமல் இருக்கிறதுக்கான ஒரு தீர்வு தான் இது. நீங்கள் இந்த ப்ரோக்ராமை நீங்கள் பார்த்துட்டு இது எல்லாருமே யூஸ் பண்ணி, இது எல்லாருமே செய்யும்படியான ஈஸியான ஒரு மிக்ஸ் தான் எல்லாமே. இதை செஞ்சு பார்த்து அதோட பலனை அனுபவித்து teenage is the right age, teenage is the golden ஏஜ்ன்னு நினைக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் எல்லாரும் செஞ்சு பார்க்குறது அப்படிங்கிறது தான் இந்த எபிசோடோட வெறும் மோட்டிவ். என்ன நேயர்கள், நீங்கள்லாம் இதெல்லாம் உபயோகப்படுத்துவீங்களா? மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜம் முரளி.